அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமான சகோதரர்களே, இன்று நாங்கள் வருகை தந்திருக்கக்கூடிய புனிதமான தர்கா ஷரீஃப் ஈராக் நாட்டிலே பிரபல்யம் வாய்ந்த மிக பெரும் ஒரு அவுலியாவாக திகழக்கூடியவர்கள்தான் சுஹ்ரவர்தியா தரீகாவினுடைய ஸ்தாபகருமான ஆன்மீக ஜோதியாக திகழ்கின்ற அஷேக் அபு ஹப்ஸ் ஷிஹாபுத்தீன் உமர் சுஹ்ரவர்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய தர்கா ஷரீஃப். வாருங்கள், அவர்களுடைய தர்கா ஷரீஃபை நாங்கள் பார்த்து கொண்டே அவர்கள் யார் என்பதனையும் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியும். பொதுவாகவே ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி என்று சொல்லக்கூடிய பேரில் மூன்று நபர்கள் இருக்கிறார்கள். ஒன்றுதான் இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சுஹ்ரவர்தியா தரீக்காவினுடைய தலைவராகிய அந்த தரீக்கத்தை ஸ்தாபித்தவருமாகிய ஷேഖ்னா உமர் சுஹ்ரவர்தி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இரண்டாவது சுஹ்ரவர்தி யார் என்று சொன்னால் இவர்களுடைய ஷாச்சா, இவர்கள் அபுன் நஜீப் அசுஹ்ரவர்தி என்று அவர்களை அழைக்கப்படுவார்கள். இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோமே இந்த உமர் சுஹ்ரவர்தி, இவர்கள் இவர்களுடைய ஷாச்சாவிடத்தில் ஓதியும் இருக்கிறார்கள், ஷேகாகவும் அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த அபுன் நஜீப் சுஹ்ரவர்தி என்று சொல்லக்கூடிய இவர்களுடைய ஷாச்சா ஈராக்கு நாட்டில் தஜ்லா நதிக்கரைக்கு பக்கத்திலே தான் அவர்களும் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹைர், அது இரண்டாவது அபுன் நஜீப் சுஹ்ரவர்தி. அவர்களை பற்றி இன்னொரு விஷயத்தை கூடுதலாக சொல்வதாக இருந்தால், இமாம் கசாலி ரதியல்லாஹு தாலான்ஹு அன்னவர்களுடைய சகோதரர் அஹ்மத் கசாலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் ஆன்மீக போதனைகளை, ஆன்மீக விஷயங்களை படித்து கொண்டதும் குருவாக ஏற்றுக்கொண்டதும் இந்த அபுன் நஜீப் சுஹ்ரவர்தி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களைத்தான். ஹைர், மூன்றாவது சுஹ்ரவர்தி, இவர் ஒரு மிக பெரும் ஒரு ஆன்மீகவாதியாக திகழ்ந்தவர்கள். சூஃபியாக்களுடைய பட்டியலில் இவர்கள் கொல்லப்பட்டவர்கள். சூஃபிசம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசி கொல்லப்பட்டவர்களுடைய லிஸ்டில் இந்த மூன்றாவது சுஹ்ரவர்தியும் இருக்கின்றார்கள். இவர்களை அடையாளம் காண்பதற்காக வேண்டி அக்காலத்தில் சு ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி அல் மக்தூல் என்று மக்கள் அழைக்கலானார்கள். நாங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இமாம் ஷேக் அபு ஹப்ஸ் ஷிஹாபுத்தீன் உமர் சுஹ்ரவர்தி நாயகத்தினுடைய இந்த தர்பாரில் இருந்து அவர்களை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இவர்கள் பிறந்தது வந்து ஹிஜ்ரி ஐநூற்று முப்பத்து ஒன்பதாவது வருடம்தான் பிறந்திருக்கிறார்கள், ரஜபு மாதத்தில். அதே போன்று அவர்கள் இந்த உலகத்தை விட்டு மறைந்தது ஹிஜ்ரி அறுநூற்று முப்பத்து இரண்டாவது ஆண்டு முஹர்ரம் மாதம் தலைப்பிறையில தான் இவர்கள் மறைந்திருக்கிறார்கள். இவர்களுடைய உருஸ் தினம் முஹர்ரம் ஒன்றிலே தான் வருகின்றது.
இவங்க வந்து சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய வங்கிஷத்தில் வரக்கூடியவர்கள்தான் இமாம் உமர் சுஹ்ரவர்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். அதே போன்று குத்துபுல் அக்தாப் கௌசுல் ஆலம் முஹியத்தீன் ஆண்டகிய இடத்துல இரண்டு வருடங்கள் ஓதியும் இருக்கின்றார்கள். இவர்கள் அக்காலத்தில் மிக பெரும் ஒரு ஞானியாகவும் மிக பெரும் ஒரு ஆன்மீக செம்மலாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். இவர்கள் வாழுகின்ற காலம் சையதுனா முஹியத்தீன் இப்னு அரபி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலம். இமாம் சுஹ்ரவர்தி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் முஹியத்தீன் இப்னு அரபி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களும் ஒரு தடவை ரெண்டு பேரும் ஒன்றாக சந்தித்து கொண்டு இருந்திருக்கின்றார்கள். அப்படி சந்தித்து கொண்டிருந்த இருவரும் முன்னாடி இருந்தவர்கள் மௌனமாக இருந்துவிட்டு பிரிந்து விட்டார்கள். பின்னால் இப்னு அரபி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களிடத்தில் இமாம் உமர் சுஹ்ரவர்தியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்ட பொழுது சையதுனா முஹியத்தீன் இப்னு அரபி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், இமாம் சுஹ்ரவர்தியினுடைய தலையிலிருந்து கால் பாதம் வரையிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சுன்னத்துக்களால் நிரம்பிய ஒரு மனிதர் என்று imam shihabuddeen சுஹ்ரவர்தி நாயகத்தை பற்றி இமாம் இபு இப்னு அரபி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் புகழ்ந்து சொன்னார்கள். அதே போன்று ஷிஹாபுத்தீன் உமர் சுஹ்ரவர்தி நாயகத்தினிடத்தில் இப்னு அரபி நாயகத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட நேரத்தில் சொன்னார்கள், அவர்கள் பஹருல் ஹகாயிக், மிக பெரும் ஞானக்கடல் என்று சொன்னார்கள் சையதுனா இமாம் ஷிஹாபுத்தீன் சுஹ்ரவர்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இப்படி மிக பெரும் ஒரு ஞானியாக திகழ்ந்த ஓர் மகான்தான் ஷேഖனா இமாம் அபு ஹப்ஸ் உமர் சுஹ்ரவர்தி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள். இவர்களுடைய புனிதமான தர்கா ஷரீஃப் ஈராக் நாட்டிலேதான் பக்தாதுக்கு அண்மித்த ஒரு பகுதியிலே அமைந்து இருக்கின்றது. இவர்களை போன்ற ஒரு ஞானவான்களாக இவர்களை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக.
لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.